ஹலோ காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தான் பெத்த குழந்தையவே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கடற்கரை குப்பையில் கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. அது தெரிஞ்சதுமே அந்த குட்டி குழந்தை பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ரெண்டு குழந்தையும் அனாதையாக விட்டுட்டு சூசைட் பண்ணிக்கிச்சு. அட கடவுளே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம குட்டி பாப்பா அந்த பக்கமாக போய் பார்க்குது. அங்கே போய் பார்த்தா ரெண்டு குட்டி குழந்தை மட்டும்தான் உயிரோடு இருக்குது. பயப்படாதீங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு குட்டி குழந்தையும் நம்ம குட்டி பாப்பா தூக்கிட்டு வருது. செல்ல குட்டிங்களா, நான் உங்கள் ரெண்டு பேருக்காக ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி வீடும் கட்டுது. டே தம்பிகளா, நீங்கள் ரெண்டு பேருமே அழக்கூடாது, அக்கா உங்களை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பாப்பா வாளியை தூக்கிட்டு நடந்து போகுது. அங்கே போய் அங்கே உள்ள பசுமாட்டுக்கு எல்லாம் நம்ம குட்டி பாப்பா புல்லை கொடுக்குது.
அந்த பசுமாடும் அந்த பாப்பா கொடுக்குற புல்லை வாங்கி நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு மென்று சாப்பிட்டு எல்லா புல்லையும் காலியாக்கிடுது கைஸ்.
அதை பார்த்த அந்த ஓனரையும் அந்த குட்டி பாப்பா கையில் ஒரு வாளி நிறையா பால் கொடுக்குறாரு. அந்த வாளியை தூக்கிக்கிட்டு நம்ம குட்டி பாப்பா சந்தோஷமாக நடந்து வருது. வீட்டுக்கு வந்து ரெண்டு குட்டி குழந்தைகளுக்கும் நம்ம குட்டி பாப்பா பால் கொடுக்குது. பாருங்க கைஸ், அந்த தாய் உள்ளத்தை பார்த்தீங்களா? இந்த குட்டி குழந்தை மனசு யாருக்கு வரும் பாரு சொல்லுங்க. இந்த குழந்தைக்காகவே நம்ம ஒரு சல்யூட் அடிச்சுக்கலாம். அடுத்ததாக தன்னோட தம்பிகளை ஸ்கூலுக்கும் அனுப்பி விட்டுருது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா அந்த குட்டி குழந்தைங்களுக்காக ஹோட்டலில் சர்வர் வேலை கூட பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த பொண்ணை பார்க்கும்போது. அடுத்ததாக ஓனர் ஐயா சம்பளம் கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிட்டு தம்பிகளுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு பாப்பா ரொம்ப சந்தோஷமாக நடந்து போகுது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டி குழந்தைங்கள வேற ஒரு ரெண்டு குழந்தைங்க நீங்கள் பார்க்கவே ரொம்ப ஏழையாக இருக்கீங்க அப்படின்னு கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்த எல்லாத்தையுமே அந்த தம்பிங்க ரெண்டு பேரும் உங்க அக்கா கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட அக்கா நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டி குழந்தைகளும் பயங்கரமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பிங்கெல்லாம் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டு படிங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. இந்த அக்காவை பார்க்கும்போது நமக்கு ஒரு அக்கா இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி ஏக்கமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி குழந்தைங்க ரெண்டு பேருமே நல்லா படித்து சாம்பியன் கப்பும் வாங்கிட்டாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல கைஸ். அப்படியே இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு குட்டி குழந்தைங்களும் வாழ்க்கையில் பெரிய ஆளாக மாறிட்டாங்க. அடுத்ததாக எல்லாத்துக்குமே காரணம் என்னோட அக்கா தான் அப்படின்னு சொல்லி அக்காவை பெருமைப்படுத்துகிறாங்க. அடுத்து அவங்க அக்காவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அவங்க அக்காவுக்கும் ஒரு குழந்தை பிறந்துடுது. இத்தோட இந்த கதை முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்மளோட Miyav Lollu சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.